எல்லோருக்கும் வணக்கம். உள்ளூராட்சி அமைச்சினுடைய செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல புகையிரத சேவையானது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கான புகையிரத சேவையானது 4ஆம் தேதி, அதாவது வருகின்ற ஜனவரி மாதம் 4ஆம் தேதியுடன் இடைநிறுத்தப்பட இருக்கின்றது. காரணம், வவுனியாவுக்கும் அனுராதபுரத்துக்கும் இடையில் உள்ள புகையிரத பாதை திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள இருப்பதால் குறைந்தது 5 மாதங்கள் இந்த திருத்த வேலைகள் நடைபெற இருப்பதால் அந்த புகையிரத சேவை நிறுத்தப்படுகிறது. அந்த வகையிலே எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்கள் எங்களுடைய வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் இடம் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் சில மாற்றொழுங்குகளை செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே குறிப்பாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு, இலங்கை போக்குவரத்து அதிகார சபை, புகையிரத திணைக்களம், எங்களுடைய வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை இவையெல்லாம் இணைந்து என்ன மாற்றொழுங்குகளை செய்யலாம் என நாங்கள் தீர்மானித்து மூன்று வகையான தீர்மானங்களை நாங்கள் முதலாவதாக எடுத்திருக்கின்றோம். அதில் முதலாவது வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து செல்லுகின்ற யாழ் ராணி என்ற புகையிரதம், தற்போது திருமுருகன் வரை செல்கின்ற அந்த புகையிரதம் வவுனியா வரை செல்வதற்கு ஒழுங்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது காலை 6 மணிக்கு வெளிக்கிட்டு 9 மணிக்கு வவுனியாவை சென்றடையும். அதே மாதிரி மாலை 3 மணிக்கு வவுனியாவில இருந்து புறப்பட்டு 6 மணிக்கு யாழ்ப்பாணத்தை வந்தடையும். இந்த புகையிரதத்திலே செல்லுகின்றவர்கள் வவுனியாவில் இறங்கி மீண்டும் அனுராதபுரத்திலே போய் புகையிரதத்தை எடுக்க விரும்பினால் அவர்களுக்குரிய பஸ் சர்வீஸ் வந்து வவுனியாவிலிருந்து அனுராதபுரத்துக்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கே 20 பஸ்ஸுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. அனுராதபுர சேவையிலே ஈடுபட இருக்கின்றன. வவுனியாவிலிருந்து அங்கே அனுராதபுரம் வரை அந்த பயணிகளை கொண்டு போய் அந்த புகையிரதத்திலே போக விரும்புகின்றவர்களை ஒழுங்குபடுத்தி கொடுப்பார்கள். ரெண்டாவதாக எங்களுடைய தனியார் போக்குவரத்து, மற்றது இலங்கை போக்குவரத்து சபையினுடைய சிடிபி பஸ்கள் அந்தந்த மாவட்டங்களிலிருந்து நேரடியாக அனுராதபுரத்துக்கு சென்று அங்கே வருகின்ற புகையிரதத்தோட ஏறி செல்லக்கூடிய வகையிலே ஒழுங்குகளும் செய்திருக்கின்றோம். மூன்றாவதாக எங்களுடைய நேரடியாக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு செல்லுகின்ற வகையிலே அதுக்குரிய ஒழுங்குகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இங்கு நாங்கள் நேரடியாக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு உங்களுக்கு தெரியும் பல ஏசி பஸ்கள், லக்ஸரி பஸ், செமி லக்ஸரி பஸ்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே தற்போது 38 பஸ்கள் இங்கே இருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து நேரடியாக கொழும்புக்கு சென்று கொண்டிருக்கின்றன. அவைகள் தங்களுக்கேற்ற புக்கிங் சென்டர்ஸையும் வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் அவருடைய நம்பர்ஸையும் தொடர்பு நம்பர் இலக்கங்களையும் உங்களுக்கு தர இருக்கின்றோம். அதேவேளை மேலதிகமாக இன்னும் 33, அதாவது ஏசி மற்றும் லக்ஸரி, செமி லக்ஸரி பஸ்கள் இருக்கின்றன. அந்த பஸ்களும் தற்போது கடந்த காலத்திலே உள்ள கொரோனா மற்றும் எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக சேவைகளை, அவருடைய வருமானம் குறைவு காரணமாக சேவைகளில் ஈடுபடவில்லை. ஆனால் அந்த 33 பஸ்களையும் நாங்கள் தொடர்பு கொண்டு, அதாவது அவர்களுக்கு வழி அனுமதி பத்திரம் இருக்கிறது. அதாவது ரூட் நம்பர் 87, அதாவது 87 வழித்தடங்கள் என்பது யாழ்ப்பாணத்திலே இருந்து வவுனியா சென்று அனுராதபுரம் சென்று கொழும்பு செல்கின்ற அந்த வழித்தடத்திலே அந்த 33 பஸ்களையும் மீண்டும் ஈடுபட செய்திருக்கின்றோம். அவர்களுடைய விவரங்கள் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த 33ம் தொடர்ந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு நேரடியாக செல்ல இருக்கின்றன. அந்த பஸ்களுக்குரிய புக்கிங், அதாவது டிக்கெட்டுகளை பெறுகின்ற விவரங்களும் நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். அதை நீங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் குறிப்பாக அதை பெரிய பலகைகளை தயாரித்து எங்களுடைய பொது பஸ் நிலையங்களில், சிடிபி பஸ் நிலையம் மற்றும் எங்களுடைய பிரைவேட், அதாவது தனியார் பஸ் நிலையம் பண்ணையிட, மற்றது வவுனியா பஸ் நிலையங்களிலே அவற்றை காட்சிப்படுத்தவும் இருக்கின்றோம். அதே மாதிரி எங்களுடைய சிடிபியும் கிட்டத்தட்ட 28 பஸ்கள் இங்கேருந்து கொழும்புக்கு சேவையில் ஈடுபடுத்த இருக்கின்றன. அந்த வகையில் தேவையான அளவுக்கான பஸ்களை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றோம். குறிப்பாக மன்னாரில் இருந்தும் ட்ரெயின் சேவை பாதிக்கப்பட இருக்கின்றன. மன்னாரில் இருந்தும் கூடுதலான பஸ்களை நாங்கள் அனுராதபுரம் வரையும் கொழும்புக்கும் செல்லக்கூடிய ஒழுங்குகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே பயணிகள் எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லாமல் தங்களுடைய பிரயாணங்களை செய்வதற்கேற்ற ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன.